அவர்கிட்ட நான் பேசுகிற அத்தனை டைமும் such a waste of time அப்படின்னு.
எல்லா சீசன்லையும் எதை ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்றதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீசனில் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, யாரை நாமினேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. நாளைக்கு நாமினேஷன்னா முந்தின நாளே உட்காந்து நம்ம சாண்ட்ரா, பாரு, பிரஜன் எல்லாம் சேர்ந்து இந்த டைம் சபரியா கண்டிப்பாக நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வந்தே ஆகணும், அதனால எல்லாரும் பொட்டாளுக்கே ஓட்ட போடாமல் மாற்றி மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சபரிடி அழுது சேர் போட்டு அழுதுது.
Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 43. உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்லாம் கிரியேட்டிவா திங்க் பண்றாங்க இல்லையோ, நம்ம எடிட்டர் தான் வேற லெவலில் திங்க் பண்றாரு. காலையிலேயே வேக்கப் சாங்க்கு வெட்டி பயலுகன்னு வரும்போது நம்ம கமருதினையும், எச்ச பயலுகன்னு வரும்போது நம்ம சபரியையும் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறாரு.
வெட்டி பசங்க வேலை பாய்ங்க எச்ச
பார்வக்கா மேலேயே எப்போயா தான் சாஃப்ட் கார்னர் தோணும். நேற்று அண்ணன் போறாருன்னு சொல்லிட்டு அழு அழுதுன்னு அழுதுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர் போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கு. அவர் கூட இருக்கனால ஏதோ லூப்குள்ள இருக்க மாதிரியே இருந்துச்சு. இப்போதான் வெளியே வந்து என்னோட கேமை விளாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம அரோரா, ஆமாக்கா நீங்க சொல்றது உண்மைதான், சார் போனதுக்கு அப்புறம் தான் நானும் என்னோட கேம்லயே ஃபோக்கஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டு பீஸுங்களுக்கும் தெரியாது, இவங்களோட சேர்ந்தனால தான் அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாங்கன்னு.
திவாகரன் போனது வந்து ரொம்ப வருத்தப்படுறேன்.
துஷார் இருந்த ஃபோக்கஸிங் ஆன் கேமோ.
காத்தாலே நம்ம கனி அக்கா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட பிக் பாஸ், என்ன கனி வேற ஏதாவது டாஸ்க்குக்கு படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாங்க.
எப்பா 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 அட நீ நானும்.
என்ன புது டாஸ்க் லெட்டர் படிச்சீங்க?
உடனே நம்ம கனி அக்காவும் வெக்கப்பட்டுக்கிட்டு லவ் you Bigg Boss அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம பிக் பாஸ் உங்களுக்கு வேணும்னா லவ், இல்லைன்னா ஹவ்வா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டு இருந்தாரு.
இவங்களுக்காக வேணும்னா லவ், இல்லைன்னா ஹவ்வா.
நம்ம பிக் பாஸ் இன்னைக்கு பயங்கர ஃபன் மோட்ல இருக்காரு போல. அதுக்கப்புறம் நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் ஹாலில் உட்கார வச்சு, என்னப்பா எல்லாரும் போன வாரம் நல்லா வாங்கி கட்டினீங்களா, இந்த வாரம் திட்டு கொஞ்சம் ஓவரோ அப்படின்னு சொல்ல நம்ம ஹவுஸ்மேட்ஸ்லாம் ஏதோ பெரிய அவார்டு வாங்கின மாதிரி பெருமையா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
வழக்கம் போல நல்ல திட்டு போல இருக்கு.
இதை பார்த்தா பிக் பாஸ் டென்ஷன் ஆகி, இவங்கெல்லாம் திட்டினாலும் சிரிக்கிறாங்க, பாராட்டினாலும் சிரிக்கிறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணதுன்னே தெரியல அப்படின்னு திங்க் பண்ணியிருப்பாரு என்னமோ. அடுத்த வாரமாவது என் மானத்தை வாங்காம விளாடுங்க அப்படின்னு சொன்னாரு.
அடுத்த வாரமாவது என் மானத்தை வாங்காம இருங்க.
அதுக்கப்புறம் அரோராவை லாஸ்ட் வீக் உங்க பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா சேஞ்ச் ஓவர் அப்படின்னாங்க. உடனே நம்ம அரோரா எல்லாமே உங்ககிட்ட பேசினது தான் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லவும் போதும் போதும் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாரு.
கூட கொஞ்ச நேரம் பேசினதோட எஃபெக்ட் பிக் பாஸ்.
போதும் போதும்.
அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே வீட்டு தலையா பொறுப்பேற்றுட்டு எல்லா டீமையும் பிரிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் சுபியும் அரோராவையும் உட்கார வச்சுக்கிட்டு, அந்த பார்வை கூட சகிச்சுப்பேன், இந்த சாண்ட்ரா அண்ட் பிரச்சனை தான் சகிச்சுக்கவே மாட்டேன். ஏன்னா நான்லாம் அந்த ஆத்தங்கர ஓர பாட்டை கேட்டு என் ஒய்ஃபை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இவங்க ஜோடியாக வந்து உள்ள உட்காந்து ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி எமோஷனல் சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த வீட்டில் நம்மெல்லாம் இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு சண்டை போடுவோம். ஒரு கட்டத்தில் நம்மெல்லாம் தனியாக இருப்போம், நமக்கு சப்போர்ட்டே இருக்காது. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்கும் அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா வெளியே 19 வருஷம் ஒன்றா தான் இருந்துட்டு வந்திருக்காங்க. உள்ள வந்து எப்படினாலும் கடைசி வரைக்கும் அவங்க மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபேர் என்ட்ரியே கிடையாது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு.
19 வருஷம் உன் கூடயே இருக்கிற ஒய்ஃப் எப்படி உன் கூட வரலாம்?
விக்ரம் சொல்றதும் கரெக்டு தானே. சாண்ட்ராக்கா மேல கேர்ள்ஸுக்கே ஒரு ஒப்பீனியன் இருந்தா கூட வந்து சொல்ல மாட்டாங்க. என்ன சாண்ட்ரா பத்தி பேசினா பிரஜனை வந்து நிக்கிறாரு, பிரஜனை பத்தி பேசினா சாண்ட்ரா வந்து சப்போர்ட்டா நிக்கிறாங்க. விக்ரம் ஓப்பனாவே சொல்லிட்டாரு. ஆனா மத்தவங்களுக்குலாம் இது மனசுல தோணிட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் நாமினேஷன் வந்துச்சு. எப்பவுமே ஹாலில் உட்கார வச்சு நாமினேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த தடவை ஓப்பன் நாமினேஷன் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்தந்த இடத்துல யார் இருக்காங்களோ எந்திரிச்சு அப்படியே நாமினேஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணாரு. எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல நான் பார்வுக்கு 2 பேர் நாமினேட் பண்ணோன்னே எனக்கு 2 ஓட்டு வந்துச்சுப்பா, எனக்கு 2 ஓட்டு வந்துச்சு, இனிமே யாரும் ஓட்டை வேஸ்ட் பண்ணி நாமினேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நான் ஆல்ரெடி நாமினேட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி இனிமே எனக்கு ஓட்டை போட்டு யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் நாமினேட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஏ எப்பா, நான் நாமினேஷன்ல இருக்கேன்ப்பா. நான்.
இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து நாமினேட் பண்ணும்போது அவங்க என்ன ரீசன் சொல்றாங்கன்னு கேட்கறதுக்காக தட்டோட அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. நம்ம பாரு கனியக்கா சாண்ட்ராவையும் பிரஜனையும் நாமினேட் பண்ணிட்டு என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு
எனக்கு என் மனசுல இருந்த பாரமே இப்பதான் இறங்குன மாதிரி இருக்கு.
இருந்தாங்க. நம்ம விக்ரமும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்ற ரீசனை சொல்லி நம்ம பிரஜனையும் சாண்ட்ராவையும் நாமினேட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு வெப் சீரிஸ் ப்ரொமோஷனுக்காக ஒரு டீம் உள்ள வந்துட்டு போச்சு. ஈவினிங் ஆனதும் நம்ம பிக் பாஸ் இன்னொரு டாஸ்க்கை வச்சாரு. நீங்க தான் எனக்கு சரியான காம்படிஷன், நீங்க எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லி 2 பேரை எல்லாரும் செலக்ட் பண்ணி சொல்லணும்னு சொன்னாங்க. இல்ல எல்லாரும் ஒவ்வொரு பேரை சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கனியக்கா கமருதீனை இவர் என் லிஸ்ட்லேயே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. கமருதீனும் கனியக்கா ஒரு ப்ரௌன் ஷீட் போத்தி ஒரு சுகர் கோட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால இவங்கெல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைன்னு சொன்னாங்க.
ப்ரௌன் ஷீட் போட்ட ஒரு நோட் புக் மாதிரி நீங்கள்.
அப்புறம் பாரு விக்ரம்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லை, எனக்கு காம்படிஷன் வந்து எஃப்ஜே தான், என்னோட ஒரு ஃபீமேல் வெர்ஷன், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அவன் பேசாமையே வேலையை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் டென்ஷனாக நம்ம கனியக்கா மறுபடியும் எழுந்துச்சு வந்து கமருதீனை பற்றி இவருக்கு என்ன டாஸ்க்குன்னு சொன்னாலும் புரியாது, இவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல் நினச்சிட்டு இவரே சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் இவர் சரியான காமெடியன் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க.
நான் ஒரு ஆளாவே நினைக்கல. ஸோ அவர் லிஸ்ட்லயே இல்லை.
அப்புறம் நம்ம விக்ரம் பார்வதியும் நானும் காம்படிஷன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் பார்வதி வேற ட்ராக்கு, நான் வேற ட்ராக்கு, அவங்க எனக்கும் காம்படிஷன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். எபிசோடில் இவ்வளோ தான் நடந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.